அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகின்ற மூலிகையின் பெயர் நீர்-நொச்சி. நொச்சியின் வகைகளுள் ஒன்றாக கருதப்படும் நீர்-நொச்சி மூலிகையை பற்றி நாம் பார்க்கலாம். முதலாவது நொச்சியின் வகைகளை பற்றி நாம் பார்க்கலாம். நொச்சியில் பல வகைகள் உள்ளன. அதாவது பொதுவான நொச்சி வகைகள் வைட்டக்ஸ் என்று அழைக்கப்படும். அடுத்ததாக நீர் நொச்சி என்னும் இரண்டாம் வகை நொச்சி, அது ஜஸ்டிசியா என்று அழைக்கப்படும். இப்பொழுது நொச்சியின் வகைகள் என்னென்ன நொச்சி வகைகள் உள்ளன என்பதை பற்றி முதலாவது பார்ப்போம். நொச்சியில் பல வகைகள் உள்ளன. 25க்கும் மேற்பட்ட வகைகள் உள்ளன. நல் நொச்சி, பால் நொச்சி, மனை நொச்சி, வெண் நொச்சி, நீல நொச்சி, கரு நொச்சி, சிறு நொச்சி, கற்பூர நொச்சி, மூவிலை நொச்சி, செந்நொச்சி அல்லது சிவப்பு நொச்சி, காட்டு நொச்சி, மலை நொச்சி அல்லது மயிலை நொச்சி என பல வகைகள் உள்ளன. இந்த மயிலை நொச்சி மயிலடி நொச்சி அல்லது மயிலாடி நொச்சி என்றும் அழைக்கப்படும். இன்னும் பிற வகைகளும் தமிழில் பெயர் அறியப்படாத நொச்சி வகைகளும் உள்ளன. இவைகளெல்லாம் வைட்டக்ஸ் என்னும் பேரினத்தின் கீழ் வரும். நீர் நொச்சி என்று குறிப்பாக அறியப்படும் நொச்சி வைட்டக்ஸ் பேரினத்தில் வராத ஜஸ்டிசியா என்னும் பேரினத்தில் வரும் வகையாகும். இது மற்ற நொச்சியைப் போல சிறு மரமாகவோ அல்லது பெருமரமாகவோ வராமல் புதர்ச்செடி போல வளரும். நீர் நொச்சியிலும் அதன் தண்டு அமைப்புகள், இலை அமைப்புகளை பொறுத்து பல வகைகள் உள்ளன. பொதுவாக தண்டு அமைப்பை பொறுத்து கருமை நிற தண்டு நீர் நொச்சி, பச்சை நிற தண்டு நீர் நொச்சி என இரண்டு வகைகள் உள்ளன. கருமை நிற தண்டு நீர் நொச்சியிலும் மற்றொரு வகையாக இலை மாற்றமைப்பு பெற்ற வெள்ளை நிற இலைகளை உடைய நீர் நொச்சி ஒன்று உள்ளது. இன்னும் பிற வகைகளும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக உள்ளன.
இப்பொழுது நீர்-நொச்சியின் வேறு பெயர்களை பற்றி நாம் பார்ப்போம். ஜஸ்டிசியா ஜெண்டருசா என்று அழைக்கப்படும் நீர்-நொச்சி அகாந்தேசியே ஃபேமிலியை சார்ந்த தாவரமாகும். இதற்கு ஆங்கிலத்தில் willow leaved Justicia, Asian water willow, black Justicia போன்ற பல பெயர்கள் உள்ளன. தமிழில் நீர்-நொச்சி, வாதம்-கொல்லி, நீர்க்குன்றி, வடைக்குத்தி என பல பெயர்கள் உள்ளன. மேலும் இந்தி, சமஸ்கிருதம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற பிற மொழிகளில் உள்ள பெயர்கள் வீடியோவில் இணைக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது நீர்-நொச்சியின் தாவரவியல் வகைப்பாடை பற்றி பார்க்கலாம். Domain Eukaryote, Kingdom Plantae, Division Tracheophyte, Class Magnoliopsida, Order Lamiales, Family Acanthaceae, Genus Justicia, Species Justicia gendarussa. காணப்படும் இடங்கள்: இது பொதுவாக சீனா, இலங்கை, இந்தியா மற்றும் மலேசிய நாடுகளில் காணப்படுகின்றது. இதுவே இவற்றின் தாயமாக அறியப்படுகிறது. பொதுவான வளரிடங்கள்: நீர்நிலைகளுக்கு அருகான பகுதிகள், ஓடைகள், கால்வாய் கரைகள், குளக்கரைகள் மற்றும் குன்றுகளின் தாழ்வான பகுதிகள் ஆகியவற்றில் இத்தாவரங்கள் காணப்படுகின்றன. நீர்-நொச்சியின் தாவர அமைப்பு. நீர்-நொச்சியின் இலைகள் கத்தி போன்ற நீண்ட இலைகளாக உள்ளன. இது வடைக்குத்தி போன்ற அமைப்பை உடையதால் வடைக்குத்தி என்றும் அழைக்கப்படுகின்றது. இதன் தண்டுகள் கருமை நிறத்தில் உள்ளது பொதுவாக காணப்படும் வகையாகும். பச்சை நிறத்தில் உள்ள வகை அரிதான வகையாகும். மேலும் இதன் பூ வெண்மை நிறத்தில் இளஞ்சிவப்பு புள்ளிகள் உள்ள பூவாகவோ அல்லது இளம் ரோஸ் நிறத்தில் இளஞ்சிவப்பு புள்ளிகள் உள்ளதாகவோ இதன் பூக்கள் காணப்படும்.
இது 5 அடி உயரம் வரை, அதாவது 1.5 மீட்டர் வரை மேல் நோக்கி வளரும் புதர் வகை செடியாகும். இது மேல் நோக்கி வளரும் புதர் வகை செடி பல கிளைகளை பரப்பி நன்கு கிளைத்த செடியாக வளரும் தாவரமாகும். பொதுவாக இது மூலிகையாக பயன்படுத்தப்படுவதும் தவிர அலங்கார செடியாக பூங்காக்கள், வீட்டுத் தோட்டங்களில் பயன்படுத்தப்படுகின்றன. வளர்ப்பு முறைகள். இது எளிதாக வளர்க்கக்கூடிய தாவரமாகும். நல்ல பசுமையான இலைகளை உடைய பசுமை மாறா தாவரத்தில் இச்செடி அடங்கும். இதை வளர்ப்பது மிகவும் எளிது. இதன் கிளைகளை வெட்டி நட்டு வைத்தாலே செடிகள் வளர்ந்துவிடும். மேலும் இதன் விதைகள் மூலமும் செடிகள் உற்பத்தியாகும். மூலிகையின் பயன்பாடுகள். நீர்-நொச்சி மூலிகை பல மருத்துவ பயன்பாடுகளே உள்ளது. சித்த மருத்துவ பயன்பாடுகளும் பாரம்பரிய மருத்துவ பயன்பாடுகளும் இதில் அடங்கும். இது கபம் மற்றும் வாதம் சம்பந்தமான நோய்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுகின்றது. இது வாதக்கொல்லி என்னும் பெயரால் அழைக்கப்படுகின்றது. வாதம் கொல்லி. மூட்டு வலி மற்றும் அடிபட்ட வீக்கங்களுக்கு மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. மாந்தம், வயிற்று உப்புசம், வயிற்று பொறுமல் போன்றவற்றையும் குணமாக்க இது பயன்படுத்தப்படுகின்றது. இலைகளை ஆவியில் வேக வைத்து துணியில் கட்டி ஒற்றடம் கொடுக்க மூட்டு வலி குணமாகும். இதன் இலைகளை சிறிது சிறிதாக சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி அடிப்பட்ட வீக்கங்களில் வைத்து கட்ட வீக்கம் மாறும். இதன் இலைகளை உலர்த்தி சருகாக்கி அல்லது காய்ந்த இலைகளை சேர்த்து புகை மூட்டம் போட கொசு தொல்லை நீங்கும். இது கொசு விரட்டியாக பயன்படுத்தப்படுகின்றது. இதன் இலைச்சாற்றை சூடு செய்து குழந்தைகளின் வயிற்றில் தடவ குழந்தைகளுக்கு உள்ளதான மாந்தம் நீங்கும், வயிற்று பொறுமல், வயிற்று உப்புசம் நீங்கும். நீர்-நொச்சியின் பொதுவான வகைகள்: கருந்தண்டு நீர்-நொச்சி, பச்சை தண்டு நீர்-நொச்சி. மீண்டும் பிற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.